அடுத்த காரியம் 28வது வசனம்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
ரொம்ப அற்புதமான வார்த்தை. எந்த மனுஷனும் தன்னை தானே என்ன செய்யணும்? நீ யாரா வேணாலும் இரு, கர்த்தருடைய பந்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் யோக்கியமா, இந்த பொம்பளை எடுக்கிற இவ யோக்கியமா? இன்னைக்கெல்லாம் திருச்சபைகளுக்குள்ள இருக்கிற அக்கிரமம் என்ன தெரியுமாங்க? கர்த்தருடைய பந்தியில கூட மற்றவங்களை நியாயம் தீர்க்கிறது. இவங்கெல்லாம் வந்து கர்த்தருடைய பந்தியை எடுத்துட்டு போறாங்க. ஆனா இங்க வசனம் சொல்லுது, உன்னை நீ நியாயம் தீர்த்துக்கொள். எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் என்ன செய்யணும்? பங்கெடுக்கணும். இந்த பாத்திரத்தில் என்ன செய்யணும்? ஒரு முறை ஒரு சகோதரன் என்று வந்தார். அன்னைக்கு கர்த்தருடைய பந்தி ஒரு வாலிப தம்பி எடுத்துட்டு போறோம். முடிச்சோடனே, பாஸ்டர் நீங்க என்ன யார் கேட்டாலும் கர்த்தருடைய பந்தி யாரும் கேட்டுலாம் நாங்கள் கொடுக்கறது இல்லை, வந்து முழங்கால் படியிட்டா கொடுக்குறோம், யாருக்குனாலும் கொடுத்துருவீங்களா? நான் சொன்னேன், என்ன பிரச்சனை? சொன்னாரு, இந்த ஒரு பையன் எடுத்துட்டு போறானே, அவன்லாம் கர்த்தருடைய பந்தி எடுக்க என்ன தகுதி இருக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு தெரியல, என்ன தகுதி இல்லைன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, போன வாரம் நான் பார்த்தேன் பாஸ்டர், அவன் அந்த இடத்துல இருந்து பீடி குடிச்சிட்டு இருக்கான், பீடியோ சிகரெட்டோ சொல்றாரு. நான் கேட்டேன், இப்ப என்ன, அதுக்கு என்ன அப்படின்னு. இப்போ அவனுக்கு எப்படி கத்து? நான் சொன்னேன், அவன் பீடி குடிச்சதை நான் பார்க்கல தானே, நான் பார்த்தேனா? அப்படியே பார்த்துருந்தா கூட நான் என்ன செஞ்சிருக்கணும்? அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு புத்தி தான் சொல்ல முடியும். வழுவி போகிறவங்களை வழுவாதபடி தூக்கி. இப்ப இவர் இருக்கிறார் பார்த்தீங்களா, இவர் கர்த்தருடைய பந்தி எடுத்தார, இவர் என்ன யோக்கியதையில் எடுத்தார்? தான் கண்ணு முன்னாடி கர்த்தரால் மீட்கப்பட்ட ஒரு இளம் வாலிப தம்பி ஏதோ உலகத்தாரோடு சேர்ந்து ஒரு சிகரெட்டை குடிச்சான். அவனை கூப்பிட்டு புத்தி சொல்றதுக்கு யோக்கியதை இல்லை, அவன் ஆத்துமாவின் மேல அக்கறை இல்லை, அவன் எக்கேடு கெட்டு போட்டோம். ஆனா என்ன மாதிரி நீதிமான் கர்த்தருடைய பந்தி எடுக்கிற இடத்துல இவனை போன்ற பாவிலாம் வந்து என்ன செய்யக்கூடாது? இப்ப நான் சொல்றேங்க, அவன் பாவி அல்ல, இன்னொருவனை பாவி என்று நியாயம் தீர்க்கிறாயே நீ தான் பாவி. ஏன்னா நீ நினைச்சிருந்தன்னா அவனை கையும் மெய்யுமா அங்கேயே பிடிச்சு அவன் தோள் மேல கை போட்டு ஒரு டீ கடையில கூட்டிட்டு போயிட்டு இல்ல ஒரு பார்க்கில் உட்கார வச்சு அன்னைக்கே அந்த கேடான பழக்கத்திலிருந்து அவன் விடுதலை அடையும்படி அவனை நீ தூக்கி விட்டுருக்கலாமே.
நான் அதை தாங்க செய்வேன். அதனால தான் நான் முகத்துக்கு முகம் பேசுறது எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னொரு முறை அவனை பார்த்து நான் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்காது. கிடைக்கும் போதே சொல்லிட்டோம். நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை என்ன செய்யணும்? இந்த கால வேளையில இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற யாராவது அவா சரியில்லை, இவா சரியில்லை, அவன் சரியில்லை, அது யோக்கியம் இல்லை, இது யோக்கியம் இல்லை, அது ஓட்ட இது ஓட்டன்னா நான் சொல்றேன், நீ எந்திரிச்சு போயிடு. உன்னை சோதித்தறி. உனக்குள்ள ஏதாவது உன் கண்ணுல உத்திரம் ஏதாவது இருந்தா ஓடி போகாத. நான் கோபத்துல சொன்ன எந்திரிச்சு ஓடுன்னு ஓடாத. முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே பாவியாகி என் மேல் எவ்வளவு நேரம் ஆகும் உன்னை நீதிமானாக்க? ஒரு க்ஷணத்துல உன்னை நீதிமானாக்கிடுவார். உன்னை சோதித்தறிவியா? உன் உள்ளத்துல பாவக்கரைகள், பொல்லாப்புகள், தீமைகள், அருவருப்புகள், கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், வாக்குவாதங்கள், அவதூறு செய்தல் ஏதாவது இருக்குதா? அவங்களுக்குள்ள இருக்க, இவங்களுக்குள்ள, அதை கர்த்தர் பார்த்துக்கிட்டுங்க. உனக்குள்ள இருக்கிறத நீ பாரு. ஏசாயா கர்த்தருடைய சமூகத்துல வந்து அவன் சொல்றான், ஐயோ நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன், உன்னதமான தேவனை என் கண்கள் என்ன செஞ்சிருச்சே. உடனே அவனை சாவடிச்சிட்டார் ஆண்டவர். பரலோகத்திலிருந்து ஒரு தூதன் ஒரு நெருப்பு தழலை எடுத்துட்டு வந்து அவன் நாவின் மேல வைத்துட்டு, நீ சுத்தமானாய். இந்த காலவேளையில நீயும் ஏசாயாவை போல உன் உள்ளத்தின் கேடுபாடுகளை உணர்ந்து, ஐயோ நான் பரிதபிக்கப்படத்தக்க மனிதன், இன்னைக்கு இந்த கர்த்தருடைய பந்தியின் நாள்ல நான் வந்து உட்கார்ந்திருக்கிறேன். என்னை நான் சோதித்து அறியும் பொழுது அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் என் வாழ்க்கையில் அசுத்தங்கள் நிறைந்திருக்குது. ஓடாத, உன்னை கழுவி சுத்திகரித்து தன்னுடைய சரீரத்திற்கும் அப்பத்திற்கும் உன்னை பங்குள்ளவனாய் பாத்திரவானாய் மாற்றுறதுக்கு தான் இந்த ஆராதனைக்கு உன் ஆண்டவர் கொண்டாந்து இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ